கொடுக்குற டைமிங்கே மேட்ச் நடத்தி முடிச்சுட்டு சக்சஸ்ஃபுல்லா மேட்ச். ரெண்டு டீமே ரெடியா இருந்துக்குங்க.
அண்ணே ஆகின் பண்ணாங்க அண்ணே. எங்களுக்கு சிறப்பு பரிசு இருபத்தி ஒன்று வழங்கிய சுசி அலங்கை அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். எங்களுக்கு சிறப்பு பரிசு வழங்கிய சுசி அலங்கை அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம்.
ஓட்டம் முடிந்த மறுகணமே சீலகாரி அம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் அதை எடுத்து விளையாடக்கூடிய மீனாட்சிபுரம் தங்களை அணியை தயார்படுத்திக் கொள்வோம். அதனைத் தொடர்ந்து கே எஃப் சி குளவன்குளம் அதை எடுத்து விளையாடக்கூடிய P M T sports club Pudupatti தங்களது அணியை தயார்படுத்திக் கொள்ளவும். இவ்வாட்டம் முடிந்த மறுகணமே சீலகாரி அம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் அதை எடுத்து விளையாடக்கூடிய மீனாட்சிபுரம் தங்களது அணியை தயார்படுத்திக் கொள்ளவும். ரவுண்ட் முடிய போதுப்பா. சீலகா கடைசி நான்கு நிமிட ஆட்டம். சீலகாரியம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் எடுத்து விளையாடக்கூடிய மீனாட்சிபுரம் ரெடியா இருந்துக்குங்க.
ஆட்டக்கார கவனத்திற்கு கடைசி நான்கே நிமிடம். Last for four minutes.
வெள்ளையம்பட்டி இரண்டு புள்ளிகள், மேட்டுப்பட்டி புள்ளிக்கான முயற்சி. Third raid. வெள்ளையம்பட்டி அணியிற்கு third raid. Third raid, do or die, third raid.
Mettupatti அணிக்கு third raid.
Twelve Mettupatti ஒரு புள்ளிகள்.
Favour of Vellayampatti.
முன்னிலையில் Seelaikari Amman sports club எடுத்து ஆடக்கூடிய மீனாட்சிபுரம். கடைசி மூணு நிமிஷம் சொல்லியாச்சு, ரெடியா இருந்துக்குங்க.
தற்சமயம் நடைபெற்ற போட்டியில் வெள்ளையம்பட்டி அணியினர் நான்கு புள்ளிகள், மேட்டுப்பட்டி அணியினர் ஒரு வெற்றி புள்ளிகள். இவ்வாட்டம் முடிந்த மறுகணமே சீலகாரி அம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் அதை எடுத்து ஆடக்கூடிய மீனாட்சிபுரம் தங்களது அணியை தயார்படுத்திக் கொள்வோம். அதனைத் தொடர்ந்து கே எஃப் சி குரவன்குளம் சீலகாரி அம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் அதை எடுத்து ஆடக்கூடிய மீனாட்சிபுரம். ரெடியா இருந்துக்குங்கப்பா. அந்த ரெண்டு அணியுமே வரலாடி கிராட்ச் தான், தாமதப்படுத்தாம வந்துருங்க உள்ளுக்க.
கடைசி இரண்டே நிமிடம். ஆட்டக்கார கவனத்திற்கு கடைசி இரண்டே நிமிடம்.
ஸ்கோரில் எப்படிண்ணே பார்த்து போடுவ? எங்க பார்த்து போடுற? அப்படியே போட்டு விட்றியா? எடிட் பண்ண வேண்டாம்.
சீலகாரி அம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் எடுத்து ஆடக்கூடிய மீனாட்சிபுரம் இந்த கிரவுண்டுக்கு அருகாமையில் வந்து நிற்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
கீழே பாயிண்ட் போடுவல? அண்ணே, கீழே பாயிண்ட் போடுவல, அதை எப்படி போடுன்னு? அது எடிட் பண்ணணும். எங்க அங்கேயா? எத்தனை ரூமா?
கடைசி ஒரு நிமிட ஆட்டம். சீலகாரி அம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் எடுத்து ஆடக்கூடிய மீனாட்சிபுரம் கிரவுண்டுக்கு வாங்கப்பா.
அண்ணே கையில வச்சுக்கோங்க பிளேயரா.
மேட்டுப்பட்டி வெள்ளையம்பட்டி ஆறு புள்ளிகள், மேட்டுப்பட்டி இரண்டு புள்ளிகள். புள்ளிகள் முனையில் வெள்ளையம்பட்டி. வாப்பா சீலகாரி அம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் எடுத்து ஆடக்கூடிய மீனாட்சிபுரம் உடனே ஆடுகளத்தை ஒரு மாதிரி கேட்டுக்கொள்கிறோம்.
துவாடை தேர்ட் ரைட். வெள்ளையம்பட்டி அணிக்கு துவாடை தேர்ட் ரைட். வெள்ளையம்பட்டி ஆறு வெற்றி புள்ளிகள், மேட்டுப்பட்டி மூன்று வெற்றி புள்ளிகள். Favour of வெள்ளையம்பட்டி.
முடிஞ்சுல இந்த ரோட ஒன்று சொல்லிட்டாங்க.
சீலகாரி அம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் அதை எடுத்து ஆடுவது மீனாட்சிபுரம். உடனே ஆடுகளத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஒரு ரெண்டு டீம் வாங்க, உள்ளுக்கு வாங்க. நடைபெற்ற போட்டி வெள்ளையம்பட்டி அணியினர் வெற்றி பெற்றனர். சீலகாரியம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் எடுத்து ஆடக்கூடிய மீனாட்சிபுரம் உடனே ஆடுகளத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அவ்வாட்டம் முடித்த மறுகணமே கே எஃப் சி குருவன்குளம் அதை எடுத்து ஆடக்கூடிய P M T sports club Pudupatti தங்களது அணியை தயார்படுத்திக் கொள்வோம். அதனைத் தொடர்ந்து ஜி ஆர் எஸ் வாடிப்பட்டி எடுத்து ஆடக்கூடிய அழகா.